بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடக்குமுறைக்கு உள்ளாகாமல் இருக்க இப்ராஹிம் நபி செய்த பிரார்த்தனை. ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில்லஸீன கஃபரு வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்த அஸீஸுல் ஹக்கீம். பொருள்: எங்கள் இறைவா, உம்மீது நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம். நாங்கள் உம்மிடமே மீண்டு விட்டோம். உம்மிடமே மீளுதல் உள்ளது. எங்கள் இறைவா, எங்களை இறை மறுப்பாளர்களுக்கு சோதனையாக ஆக்கிவிடாதே. எங்களை மன்னிப்பாயாக. எங்கள் இறைவா, நீயே மிகைத்தவன், நுண்ணறிவாளன். ஆதாரம் 60வது அத்தியாயம் 4, 5வது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.